கந்தர் அனுபூதி பாடல் 9. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வலைப்பட்டு ஊசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடறவேல் சயிலத்தெறியும் நிட்டூர நிராகுல நிற்பயனே. மட்டு ஊர் குழல் தேன் சிந்தும் மலர்கள் அணிந்த கூந்தலை உடைய மங்கையர் பெண்களது மையல் வலைப்பட்டு மோக வலையில் அகப்பட்டு ஊசல் படும் பரிசு ஊஞ்சல் ஆடுவது போல் உள்ளம் ஆடுகின்ற தன்மையை என்று ஒழிவேன் எப்போது நீங்கப் பெறுவேன். தட்டு ஊடு அற தடைகள் இன்றி ஊடுருவிச் செல்லும்படி வேல் சைலத்து எறியும் வேலாயுதத்தை கிரவுஞ்ச மலையின் மீது ஏவிய நிட்டூர அழித்தவனே நிராகுல துன்பம் இல்லாதவனே நிர்பயனே பயமற்றவனே. அதாவது சூரசம்காரமாகிய மும்மல நாசத்திற்கு முன் மாய சொரூபமாக கிரௌஞ்சம் அளிக்கப்பட்டது. அதுபோல் ஆன்ம முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்கின்ற தேன் சிந்து மலர்களணிந்த பெண்கள் மீதுள்ள காதல் எனும் ஆசையை அதன் வலையில் சிக்கி ஊஞ்சல் போல் அலையும் இயல்பை என்று விடப்பெறுவேன். எப்போது நான் விட்டு அதிலிருந்து நீங்குவேன். என்றும் துன்பமும் பயமும் அற்றவனே முருகப்பெருமானே எனக்கு அருள்வாயாக.